தமிழக பாஜக மாநில தலைவராக பதவி வகித்து வந்த அண்ணாமலை அண்மையில் அந்த பதவியில் இருந்து விடுவிக்கப்பட்டு நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் பதவியில் நியமிக்கப்பட்டார். அந்த நாள் முதல் தற்போது வரை அண்ணாமலைக்கு பாஜகவில் எந்த பொறுப்பும் வழங்கப்படாமல் உள்ளது. இந்த நிலையில் தமிழக பாஜக மாநில தலைவர் பதவியில் இருந்து அண்ணாமலை நீக்கப்பட்டதற்கான பின்னணி தொடர்பாக துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி பேசியுள்ளார். தமிழகத்தில் காலூன்ற முடியாத நிலையில் இருந்து வந்த பாஜக தற்போது நான்கு தொகுதிகளில் காலூன்றியுள்ளது. மேலும் தமிழகத்தில் முக்கிய சக்தியாக பாஜக வளர வேண்டும் என பிரதமர் நரேந்திர Modi மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் பல்வேறு யுக்திகளை கையாண்டு வருகின்றனர். இதில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை பாஜகவின் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தார். மேலும் மித மிஞ்சிய வேகத்தில் அவர் செயல்பட்டார் என்பதே அவரது பதவி நீக்கத்துக்கு காரணம் என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சிக்கு களத்தில் இறங்கி அதிக அளவில் வேலை பார்க்க வேண்டியதை பாஜக தலைமை உணர்ந்துள்ளது. இதில் அண்ணாமலை தனது நலனுக்காக செய்திருந்தாலும் கட்சியின் நலனுக்காக செய்திருந்தாலும் அது தவறாகிவிட்டது. தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய சக்தியாக பாஜக மாறிவிட வேண்டும் என்பதை செயல் திட்டமாகும் என்று தெரிவித்தார். இதற்கிடையில் தமிழக பாஜகவில் மத்திய அமைச்சராக உள்ள ஒருவரின் ஆதிக்கம் அதிகமாகியுள்ளது. ஒருமுறை கூட தேர்தல் அரசியல் பக்கமே போகாதவர், அப்படிப்பட்டவரின் ஆதரவாளர்களுக்கு தமிழக பாஜகவில் பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இது கட்சியில் முணுமுணுப்பையும் கோஷ்டி பூசலையும் அதிகரித்துள்ளது. தமிழக பாஜகவின் பல்வேறு பிரிவுகளுக்கு தமிழக பாஜகவின் பல்வேறு பிரிவுகளுக்கு இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். அதில் அண்ணாமலை ஆதரவாளர்களாக இருந்த பெரும்பாலானோர் புறக்கணிக்கப்பட்டனர். அதற்கு மத்திய அமைச்சரின் தலையீடே காரணம் என பேசப்படுகிறது. இப்படி நியமிக்கப்பட்ட கட்சியின் புதிய நிர்வாகிகளுக்கு தொண்டர்களிடம் செல்வாக்கு இல்லை. அதனால் அவர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் கட்சியினர் பங்கேற்பதை தவிர்த்து வருகின்றனர். இதற்கிடையில் அண்ணாமலையை மிக கடுமையாக எதிர்க்கும் தமிழக பாஜக துணைத் தலைவர் ராமலிங்கம் கூறுகையில், பாஜகவில் முதலாளி போன்றிருந்தவர்கள் மீண்டும் அதுபோல தங்களையே முன்னிலைப்படுத்த வேண்டும் என நினைக்கின்றனர். அப்படியெல்லாம் செய்ய முடியாது. இதெல்லாம் அதிகாரிகளாக இருந்தவர்களுக்கு புரியாது. ஏனென்றால் இதுவரை அதிகார தோரணையிலேயே இருக்கின்றனர். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை திடீரென்று பால் பண்ணை மற்றும் முதலீட்டு நிறுவனம் தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இது பலருக்கும் கேள்வியை எழுப்பியுள்ள நிலையில்தான் அண்ணாமலை விரைவில் அரசியலுக்கு முழுக்கு போடுகிறாரா என்ற கேள்வியை உருவாக்கியுள்ளது. கோவை மாவட்டம் காளப்பட்டியில் நிலம் வாங்கியது தொடர்பாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் அவர் தாமாக முன்வந்து விளக்கமளித்துள்ளார். மேலும் தனது அறிக்கையில் பாஜக என குறிப்பிடாமல் கே அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் என குறிப்பிட்டுள்ளார். இத்தனை ஆண்டுகளாக எனது எல்லா செயல்களிலும் நான் நேர்மையையும் உண்மையையும் கடைபிடித்து வருகிறேன். சிலர் என் மீது வைத்திருக்கும் சந்தேகத்திற்கும் காழ்ப்புணர்ச்சிக்கும் என மரியாதை கலந்த நன்றிகள். குறை சொல்வதற்காகவே வெட்டியாக நேரத்தை வீணடித்துக் கொண்டிருப்பதை விட்டும் இனியாவது பயனுள்ளதாக நேரத்தை செலவிடுவீர்கள் என்பதற்காகவே இந்த விளக்கத்தை வெளியிடுகிறேன் என அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதற்கு வலு சேர்க்கும் வகையில் சமீபத்தில் கடந்த மூன்றாம் தேதி டெல்லியில் தமிழக பாஜக தலைவர்கள் கட்சியின் மேலிட தலைவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். அடுத்த ஆண்டு நடக்கும் தமிழக சட்டசபை தேர்தல் அதிமுக கூட்டணியுடனான செயல்பாடு குறித்தும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இல்லத்தில் இந்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், எல் முருகன் ஆகியோர் பங்கேற்றனர். ஆனால் அண்ணாமலை பங்கேற்கவில்லை. இது சந்தேகங்களை எழுப்பியது. இது பற்றி கேட்டதற்கு அண்ணாமலை மேலிட தலைவர்களிடம் முன்கூட்டியே தகவல் சொல்லியதாக கூறி நழுவினார். டெல்லியில் துணை ஜனாதிபதியாக சி பி ராதாகிருஷ்ணன் பொறுப்பேற்றார். இந்த பதவியேற்பு விழாவுக்கு அண்ணாமலைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், எச் ராஜா உள்பட பல தலைவர்கள் இந்த விழாவில் பங்கேற்றனர். ஆனால் அண்ணாமலை பங்கேற்கவில்லை. சி பி ராதாகிருஷ்ணனின் பதவியேற்பு விழாவுக்கு அண்ணாமலை செல்லாதது அவரது அதிருப்தியை வெளிப்படுத்தும் விதமாக உள்ளதாக அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். அண்ணாமலை தீவிர அரசியலில் இருந்து ஒதுங்குகிறாரா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. அண்ணாமலையின் இத்தகைய நடவடிக்கை தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.